அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் வருஷ ருத்து. புரட்டாசி 25 அக்டோபர் 11 சனிக்கிழமை. தேய்பிறை பஞ்சமி திதி இன்று மாலை 4:45 மணி அளவு வரை. அதன் பிறகு சஷ்டி திதி. ரோஹிணி நட்சத்திரம் இன்று பிற்பகல் 3:15 மணி அளவு வரை. அதன் பிறகு மிருகசீரிஷ நட்சத்திரம். வதிபாத நாம யோகம், தைத்துளை நாமகரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம், இன்றைக்கு புரட்டாசி சனிக்கிழமை. அதாவது புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்லும்போது அதில் சனிக்கிழமைகள் விசேஷமாக இருக்கும். ஒவ்வொரு சனிக்கிழமையுமே விசேஷமானது தான். அதில் முதல் சனிக்கிழமை, மூன்றாவது சனிக்கிழமை, கடைசி சனிக்கிழமை அப்படின்னு சொல்லி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நாளை தேர்ந்தெடுத்து அன்றைய நாளில் மாவிளக்கு மாவு போடுவது, சித்திர அன்னங்கள்லாம் கலந்து தளிகை போடுறது, பெருமாளுக்கு பூஜை பண்ணுறது, இதெல்லாம் செய்வாங்க. நிறைய பேர் அன்னதானம்லாம் கொடுப்பாங்க. அப்போது வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள்லாம் இந்த புரட்டாசி சனிக்கிழமை நாளில் நெற்றியில் திருமணம் இட்டு கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடுகளுக்கெல்லாம் சென்று நிறைய அரிசி, தானியங்கள், பணம், காசு இதெல்லாம் கொண்டு வருவாங்க. அதெல்லாம் கொண்டு வந்து பொங்கல் செய்து சுவாமிக்கு நைவேத்தியம் செய்து எல்லோருக்கும் விநியோகிக்கிறது. அவங்க கொண்டு வரக்கூடிய அந்த காணிக்கைகளெல்லாம் கொண்டு வந்து சுவாமிக்கு அந்த குடையெல்லாம் போகும்போது, பாத யாத்திரை போகும்போது, திருப்பதி போகும்போது அந்த பணத்தை பயன்படுத்துவது, இதெல்லாம் செய்வாங்க. எதனால் இது செய்வாங்கன்னு சொன்னால், நம்ம இறை வழிபாடுன்னு சொல்லக்கூடிய ஒன்றில் தனித்து நமக்காக மட்டுமே பூஜைகள் செய்கிறது, வேண்டுதல் வைக்கிறது அப்படின்ற ஒன்று இல்லாமல் இந்த லோகக்ஷேமத்திற்காகவும் அது இருக்கணும் அப்படின்ற ஒரு ஐதீகம். அதனால தான் கோயில்களெல்லாம் கட்டும்போது அந்த காலத்தில் ராஜாக்கள்லாம் அவங்க நினச்சா அவங்களே கட்டி முடிக்கலாம். ஆனாலும் கூட மக்களெல்லாம் கொடுக்கக்கூடிய நன்கொடைகளை ஏற்றுக்கொள்வார்கள். எல்லாரும் சேர்ந்து தான் கோயில் திருப்பணியை செய்யணும் அப்படின்ற ஒன்றை ராஜாக்களே கடைபிடித்தாங்க. எல்லோரும் சேர்ந்து தான் இறை வழிபாடு, இறை காரியங்களை செய்யணும்னு சொல்லி. அப்படி நாம் இந்த புரட்டாசி மாதத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இடத்தெல்லாம் சென்று காணிக்கையெல்லாம் பெற்று வந்து அதை கொண்டு பாத யாத்திரை போகும்போது, திருப்பதி செல்லும்போது அவங்களுக்கும் அதில் பலன் இருக்குது, பலன் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக, பிறருக்காக எப்படி நம்ம வேண்டுதல் வைக்கிறோமோ அதோடு சேர்ந்து அவர்களை இந்த வழிபாட்டில் பங்கெடுக்கவும் வைக்கிறோம். அவர்களால் முடியாமல் கூட போகலாம். நிறைய குடும்பங்களில் இது போல் கோயிலுக்கு போக முடியாத நிலைகள்லாம் இருக்கும்.
அல்லது வந்து அதற்கான ஒரு வாய்ப்பு இருக்காது. இறப்பு தீட்டுகள்லாம் இருந்தால் கோவிலுக்கு போகக்கூடாதுன்னு ஒரு நிலைமை இருக்கும். அல்லது வந்து அந்த குடும்பத்தில் ஒருத்தர் வந்து வெளியூர் போயிருப்பாங்க, வெளிநாட்டில் இருப்பாங்க, இவங்களால போக முடியாது. வீட்டில் யாராவது நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க. சில பேர்லாம் முன்னாடிலாம் வீட்டில் பசுமாடுகள் வளர்த்துட்ருப்பாங்க, அப்போ அதை விட்டுட்டு போக முடியாதுன்னு சொல்லி நிறைய காரணங்கள் இருக்கும். அப்போ அவங்களுக்காகவும் நம்ம சென்று வரணும்னு சொல்லி மற்றவர்களுடைய நலனையும் கருதி அவர்களையும் இந்த கைங்கரியத்தில் பெறக்கூடிய அளவிற்கு சேர்த்து கொள்ளக்கூடியதான் அந்த வழிபாடாக இருக்குது. அதனால் பிள்ளைகள் வந்து அப்படி பக்கத்தில் வீடுகளுக்கெல்லாம் செல்லுவாங்க. நாராயணா கோபாலா அப்படின்னு சொல்லி அந்த தானியங்கள், அரிசி, காணிக்கையெல்லாம் பெற்று வருவாங்க. இன்றளவிலும் வந்து சில இடங்கள்ல அதை பார்க்க முடியுது, கிராமங்களில் நிறைய அதை பார்க்க முடியும். அந்த அளவிற்கு சிறப்பு வாய்ந்ததாக இந்த புரட்டாசி சனிக்கிழமை இருக்குது. இது வந்து நாம் இறைவனிடத்திலிருந்து அந்த அனுகிரகத்தை பெறணும்னு சொன்னால் தனித்து பெறுவதை விட கூட்டு வழிபாடுன்னு சொல்கிறோம் இல்லையா, எல்லாரும் சேர்ந்து செய்யும்போது இன்னும் அதிகமாக கிடைக்கும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இதில் இருக்குது. அப்படியாக நாம் வந்து இந்த புரட்டாசி சனிக்கிழமையில் பெருமாளுடைய அனுகிரகத்தை எல்லோரும் சேர்ந்து பெறுவோம். அடுத்து இன்றைய நவகிரக நிலையை பார்ப்போம். ரிஷபராசியில் சந்திரன், மிதுன ராசியில் குரு, சிம்ம ராசியில் கேது, கன்னியா ராசியில் சூரியன் சுக்கிரன், துலா ராசியில் செவ்வாய் புதன், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. ரிஷபராசியில் சஞ்சரிக்கின்ற சந்திரன் இன்று இரவு பின்னிரவு 2:30 மணி அளவில் மிதுன ராசிக்கு பிரவேசம் ஆகிறார். இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, இன்றைய நாளில் பேச்சாற்றல் இருக்கும், பண வரவு இருக்கும், குடும்பத்தில் ஒற்றுமை சந்தோஷம் இருக்கும். இதெல்லாம் உங்களுடைய சாதக பலனாக இருக்கிறது. ராசியாதிபதி செவ்வாய் குரு பார்வையை கிரகித்து ராசியை பார்க்கிறார், சாதகமாக இருக்கிறது. ராசியாதிபதி செவ்வாயோடு புதன் சேர்ந்திருக்கார். அதனால் நீங்கள் தெளிவாக இருப்பீங்க. எப்போ உங்களுக்கு தெளிவு இல்லையோ, ஒரு விஷயத்தில் கொஞ்சம் வந்து தயக்கம் இருக்கிறதோ, சந்தேகம் வருகிறதோ, அப்போது நல்ல நிபுணர்களிடத்தில், அனுபவம் வாய்ந்தவர்களிடத்தில், பெரியவர்களிடத்தில் கேட்டு நீங்கள் ஒன்றை வந்து செய்யும்போது சிறந்த பலன் முழுமையாக கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் முன்னேற்றம் காண்பீர்கள். செல்வ நிலையில் முன்னேறுறது, உங்களுடைய திறமையை வளர்த்து கொள்வது, இதெல்லாம் சாத்தியம். பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ரொம்ப உழைக்க வேண்டியதாக இருக்கும், ஆனால் அதற்கான பலனானது கிடைச்சிடும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு பண வரவு பெறக்கூடிய யோகம் இன்றைய நாளில் இருக்கிறது. ரிஷபராசி அன்பர்களே, உற்சாகமாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது, நினச்சதெல்லாம் செய்கிறது. வேலை அதிகம், கஷ்டமான சவாலான பணின்னா கூட அதை திருப்தியாக ஏற்றுக்கொண்டு செய்கிறது, இதெல்லாம் இன்றைய நாளின் பலனாக இருக்கிறது. இந்த முயற்சி ஸ்தானாதிபதி சந்திரன் ராசியில் உச்சபலத்தோடு இருக்கிறது. அப்படி இருக்கும்போது சுயசாரம் செவ்வாயுடைய சாரம், அதனால் தைரியம் இருக்கும், விடாமுயற்சி இருக்கும், நம்பிக்கை இருக்கும். இன்றைய நாள் அனைத்தும் சுலபமாக கிடைக்கும். எதுக்காகவாவது கஷ்டப்படணுன்னாலும் கூட அதை ஏற்றுக்கொள்வது, அதை முழுவதுமாக ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக லயித்து பிடித்து ஒன்றை செய்கிறது, அந்த அளவிற்கு இன்றைக்கு பலன்கள் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் குடும்ப நபர்களிடத்தில் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு இன்று பிற்பகல் நேரம் வரைக்கும் ஒரு 3:15 மணி அளவு வரைக்கும் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் இருக்கும். இன்றைக்கு புரட்டாசி சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு, கிருஷ்ணரை தரிசனம் பண்ணுறது மிகச்சிறந்த பலனாக இருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்று பிற்பகல் நேரத்திலிருந்து 3:15 மணி அளவிலிருந்து உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் தொடங்குகிறது. அதனால் இன்று மாலை நேரத்தில் கோயில் குளங்களுக்கு சென்று வரலாம், அல்லது நாளை காலை நேரத்தில் கூட நீங்கள் போகலாம். ஏன்னா இன்றைக்கு மத்தியானம் இந்த நட்சத்திரம் ஆரம்பிக்கிறதுனா ஏறக்குறைய நாளைக்கு மத்தியானம் வரைக்கும் பகல் வரைக்கும் அந்த நட்சத்திரம் இருக்கும். அதனால் நாளை காலையில் கூட நீங்கள் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரமாக இருந்தால் வழிபாடு போன்ற விஷயங்கள், பூஜைகள், பெரியவர்களிடத்தில் ஆசி அதெல்லாம் நீங்கள் செய்யலாம். இன்றைக்கு கொஞ்சம் நிதான போக்கை கடைபிடிக்கணும். மிதுன ராசி என்பர்களே, இந்த நாளில் பிரயாணங்கள், இடமாற்றம், வெளியூர் போகிறது, இதை பற்றியெல்லாம் உங்களுக்கு பலன் இருக்கிறது. இதை யாரெல்லாம் செய்கிறீங்களோ நல்ல பலன் பெறுவீர்கள். இதை யாரெல்லாம் திட்டமிடுறீங்களோ அவங்களால அதை முழுமையாக திட்டமிட முடியும். இது சம்பந்தமாக தடை இருக்குது. ஒரு பிரயாணம் செய்கிறதுல தடை இருக்குது, வெளியூர் போகிறதுல தடை இருக்குது, வெளிநாடு போகிறதுக்கான அனுமதி இன்னும் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் இன்றைய நாளில் ஏற்படுத்தி கொள்ள முடியும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு மிகச்சிறந்த நல்ல பலனை அடைய போகிறீங்க. ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்த ஒரு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு உங்களுடைய தகுதி, திறமை போன்ற அனைத்தையும் வளர்த்து கொள்ளணும், நம்ம மிகப்பெரிய நிலை அடையணுன்ற குறிக்கோளெல்லாம் வரப்பெறுவீர்கள். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் ஏதாவது ஒரு பழக்கத்தை விடணும்னு சொன்னால் அது இன்றைய நாளில் நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஒன்றை செய்ய தொடங்குறோம் இல்லையா, அதுபோல் ஒன்றை விடுறதுக்கும் கூட இன்னிலேருந்து நான் அதை விட்டுற போகிறேன் அப்படின்ற விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னு சொன்னால் ஏதோ ஒரு தீய பழக்கம் அப்படின்னு சொல்லும்போது அதை உங்களால் விட முடியும். ஏன்னா பெரும்பாலானவர்கள் என்ன பண்ணுவோன்னா, நாளையிலேருந்து நான் விட்டுறேன், இந்த மாதத்துலேருந்து வர 1ஆம் தேதியிலேருந்து வர வருஷத்துலேருந்து விட்டுறேன் அப்படி தான் முடிவு எடுப்போம். ஆனால் நீங்கள் இன்றையிலிருந்துன்னு ஒன்றை நீங்கள் சொன்னீங்கனாலே அதுலேருந்து ஆரம்பிக்கும் போதே சொல்லும் போதே பாதி வெற்றி இருக்குது அப்படின்றது அர்த்தம். கடகராசி என்பர்களே, இந்த நாள் உற்சாகமாக இருக்கலாம், குதூகலமாக சந்தோஷமாக இருக்கலாம், நினைத்ததை சாதிக்கலாம். நல்ல நண்பர்கள் உங்களுக்கு துணையாக இருப்பார்கள். வேலை பார்க்குற இடத்துல கூட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் வந்து உங்களை ஏற்றுக்கொள்வார்கள். உங்களை வந்து ஒரு பொறுப்பு கொடுக்கலாம், உங்களுக்கு கீழே இருக்கலாம், உங்களோட சேர்ந்து வேலை பார்க்கலாம், உங்களுடைய தலைமையை ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற விஷயத்திற்கு அவங்க வந்து முன் வருவார்கள், செவி சாய்ப்பார்கள், சம்மதம் தெரிவிப்பார்கள். அதனால் இன்றைய நாளில் நல்ல காரியங்களை செய்ய முடியும், பிறரை வழி நடத்த முடியும், பிறருக்கு முன்மாதிரியாக இருக்க முடியும். உங்களுடைய அனுபவமும் அறிவும் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு அனைத்து விஷயங்கள்லையும் நல்ல பலன் பெறுவீர்கள். திருமண விஷயத்தில் அவசர முடிவு, சுய முடிவை செய்யக்கூடாது. பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நல்ல பணவரவை வந்து பெற முடியும். தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை தேவை. ஆயில நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்க முடியும். சிம்மராசி அன்பர்களே, ராசியில் கேதுடைய சஞ்சாரம் இப்போது தனித்து இருக்கின்றது. இதற்கு முன்னே சுக்கிரன் இருந்தார், அதுக்கு முன்னே சூரியன் இருந்தார், புதன் சேர்ந்திருந்தார், அதுக்கும் முன்னாடி செவ்வாய் கூட இருந்தார். இப்படி இந்த கேது வந்து ராசிக்கு வந்ததிலிருந்து ஒரு கிரகம் வந்து சேர்ந்து இருந்த ஒரு நிலை இருந்தது. இப்போ அவர் வந்து இப்போ தனியாக இருக்கார், கேது மட்டும் தனித்து இருக்காருன்னு சொல்லும்போது நீங்கள் தினந்தோறும் ஆன்மீகம் சார்ந்த ஒன்றிற்காக கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா போகிறோம். குழப்பம், தயக்கம், சஞ்சலம், ஒரு விஷயத்தை தப்பாக பண்ணிடுறது, தப்பாக முடிவு பண்ணிடுறது அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் அவங்களால தவிர்க்க முடியும். அதனால் கொஞ்ச நேரம் வந்து ஆன்மீக ஈடுபாடு, முடிஞ்சால் டெய்லி கோயிலுக்கு போகிறத பழக்கமாக வச்சுக்கலாம். அல்லது டெய்லி பூஜை அறையிலே கூட வீட்டில் உட்கார்ந்து தெரிந்த நாமாவளிகளை, ஸ்லோகங்களை சொல்லலாம். அதுபோல் ஸ்ரீராமஜெயம் எழுதக்கூடிய பழக்கம் இருக்கக்கூடிய, அல்லது புதுசாக கூட நீங்கள் எழுத ஆரம்பிக்கலாம். இது போன்ற விஷயங்களை செய்கிறது ரொம்ப நல்லது. மக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மகத்தான நல்ல பலனை பெற முடியும். பூர நட்சத்திர அன்பர்கள் கொஞ்சம் கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். சில பேருக்கு இடையூறுகள், டிஸ்டர்பன்ஸ் ஏதாவது வரும். அதன் பிறகு உங்களுடைய செயல்களை தொடர்ந்து செய்வீங்க. உத்திர நட்சத்திர அன்பர்கள் பிறருடைய உதவியை பெற்று காரியம் சாதிப்பீர்கள். கன்னியாராசி அன்பர்களே, இந்த நாளில் தந்தையிடத்திலிருந்து உங்களுக்கு ஏதாவது முக்கியமான விஷயத்திற்கு அனுமதி தேவைன்னு சொன்னால் நீங்கள் போய் கேட்கலாம். ராசியில் சூரியன் இருக்கார், அவர் வந்து பித்திருக்காரகனாக இருக்கார். பித்ருஸ்தானத்தில் சந்திரன் இருக்கார், அவர் வந்து உச்சபலத்தோடு இருக்கார். பித்ருஸ்தான அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் ராசியில் வந்து இருக்கார். அதனால் தந்தை சார்ந்த விஷயங்கள் தான் இப்போ உங்களுக்கு தொடர்பில் வரும். நீங்கள் வந்து நல்லா படித்து நல்ல வேலையில் இருந்தீங்கன்னா அப்பாவுக்கு இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் அவருக்கு பிடிச்சது, எங்கெல்லாம் கூப்பிட்டு போகணும், இதெல்லாம் வாங்கி தரணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து இன்னும் இப்போ தான் படிக்கிற நிலையில் இருக்கீங்கன்னா அப்பா கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு இதெல்லாம் படிக்கணும், வெளியூரில் போய் படிக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். திருமண விஷயங்களுக்கு தந்தை இடத்துல இது போல் அனுமதி வாங்குறதுன்னு சொல்லி தந்தை சார்ந்த விஷயங்களில் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்லது நடக்கும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான நல்ல பலனை பெற முடியும். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் தெளிவாக இருக்கணும். தெளிவு இல்லைன்னு சொன்னால் தெளிவை ஏற்படுத்தி கொள்ளணும், அல்லது தனித்து வழக்கமான பணிகளை மட்டும் செய்யணும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் சிறந்த பலனை எதிர்பார்க்கலாம். இன்றைய நாளில் நீங்கள் பிறர் மெச்சும்படியாக, பிறர் பாராட்டும்படியாக அல்லது பிறர் உங்களிடத்தில் கற்றுக்கொள்ளும்படியாக பேச முடியும், செயல்பட முடியும். துளாராசி அன்பர்களே, இன்று இரவு நேரத்தில் பின்னிரவு 2:30 மணி அளவில் உங்களுடைய சந்திராஷ்டமம் பூர்த்தி ஆகும். அது வரைக்கும் 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். ஆனால் அவர் உச்சபலத்தோடு சுய சாரமும் செவ்வாயுடைய சாரமும் பெற்று இன்றைக்கு 8ஆம் இடத்துல இருக்கார். வேலை பலு அதிகமாக இருந்தால் சந்தோஷப்படுங்க. வேலை நிறைய இருக்குது, அப்போ நமக்கு வேறு எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபட முடியாது. அப்படி ஈடுபடுறதா இருந்தால் ஒருவேளை அதில் ஏதாவது பிரச்சனை வரலாம், தப்பான முடிவு எடுக்கலாம், செலவு பண்ணலாம், சண்டை சச்சரவு வரலாம். அதனால் வேலை இருக்கிறது நல்லது அப்படின்னு எடுத்துக்காங்க. அப்போது துளாராசியை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டம காலங்களில் உங்களுடைய வேலையில் கவனம் கொண்டிருந்தால் போதுமானது. வேலை பலுவை ஏற்றுக்கொண்டால் போதுமானது. அந்த வேலையில் அர்ப்பணிப்பு உணர்வு, வேலை சம்பந்தமாக இன்னமும் அந்த துறை சார்ந்த அறிவை வளர்த்து கொள்வது, அதுக்காக உழைப்பது, மெனக்கெடுவது, உங்களுடைய சொந்த பணி போன்று அதை செய்யறது, இது போன்ற விஷயங்களை கடைபிடிக்கும் போது இந்த நாள் உங்களுடைய பணிகள் நல்லபடியாக நடக்கும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பாடுபடக்கூடியதற்கான பலனை அனுபவிப்பீர்கள். சுவாதி நட்சத்திர அன்பர்கள் நேர் வழியை கடைபிடிக்கணும். சில குறுக்கு வழிகள் தெரிந்திருந்தாலோ பரிந்துரைக்கப்பட்டாலோ அதை தவிர்க்கணும். விசாக நட்சத்திர அன்பர்கள் சந்திராஷ்டம தாக்கத்தை பெறுகிறீர்கள். அதனால் ஆகார நியமத்தை கடைபிடிங்க. இப்போ புரட்டா சனிக்கிழமை இன்றைக்கு, அதனால் பெருமாளை வழிபடணும். தளிகை போட்டு அந்த பிரசாதம் தான் இன்றைக்கு நம்ம சாப்பிடணும், வெளி உணவுகளை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு முடிந்த அளவிற்கு ஆகார நியமத்தை கடைபிடிக்கிறது நல்லது. விருச்சிக ராசி அன்பர்களே, சாதகமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்க போகிறது. சமயோசிதமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. எல்லாருக்கும் எது தேவை, எது பிடிக்கும், எது பிடிக்காது, இதெல்லாம் தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களால் இப்போ நடக்க முடியும். ஆனால் சந்திரன் பலமாக இருக்கும்போது ஒருத்தர் பிறருடைய மனசை புரிஞ்சிக்க முடியும். சந்திரன் பலம் இல்லாத போது தன்னுடைய மனமே தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்காது. சந்திரன் பலமாக இருந்தால் பிறர் மனசில் நினைக்கிறத கூட தெரிஞ்சிக்க முடியும். அதாவது பிறர் மனசில் தெரிஞ்சுக்கிறதுன்னு சொன்னால் சித்துக்களா அப்படின்னா அது கிடையாது. சாதாரணமாக இவங்களுக்கு இப்படி பண்ணால் பிடிக்கும், இது பிடிக்காது அப்படின்னு சொல்லி பிறரை புரிந்து கொண்டு குடும்பத்தில் வீட்லேயும் சரி, வேலை பார்க்குற இடத்துலையும் சரி உங்களால் நடந்து கொண்டு நற்பலனை பெற முடியும். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு எதிர்மறை எண்ணங்களை மட்டும் தவிர்த்துட்டா போதுமானது. ஏன்னா ஒரு சில சமயத்தில் சந்திரபலம் மிகுந்து இருக்கும்போது, ஏழில் உச்சமாக அவர் இருக்கும்போது நீங்கள் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் உங்களால் போக முடியும். அதாவது அதில் ஒரு நம்ம தப்பே செஞ்சால் கூட மாட்டிக்க மாட்டோன்ற எண்ணம் சில பேருக்கு உறுதியாக இருக்கும். ஆனால் அப்படி ஒரு வாய்ப்பே கிடையாது.
எப்படிப்பட்ட ஒரு திறமைசாலியாக இருந்தாலும் தப்பு பண்ணால் மாட்டிப்பாருன்னு தான் சொல்லியிருப்பாங்க. அதனால் இன்றைய நாளில் நீங்கள் நல்ல விஷயங்களுக்காக எவ்வளோ பாடுபடுறீங்களோ அவ்வளோ நல்லது நடக்கும். அனுஷ நட்சத்திர அன்பர்கள் அற்புதமான பலனை பெறுவீர்கள். பல காலம் தொடர்ந்து உங்களுக்கு நன்மை விளையும்படியான செயல்களை செய்கிறது, கல்வியை படிக்கிறது, வேலையில் சேர்றது, தொழில் தொடங்குறது, இதெல்லாம் சாத்தியம். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் புத்திசாலித்தனமாக இருக்கணும். அதாவது தெரிஞ்சதை செய்யணும், திட்டமிட்டு செயல்படணும். தனுர் ராசி அன்பர்களே, இந்த நாளில் தனுர் ராசியில் இருக்கக்கூடிய யாரெல்லாம் வந்து சுயமாக சுயதொழில் பண்ணுறீங்களோ, செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட், நீங்களே உங்களுக்கு முதலாளியாக இருக்கிறீங்களோ, உங்களுடைய விருப்பப்படி வேலையை பார்க்குறீங்களோ, உங்களுக்கெல்லாம் மிகச்சிறந்த பலனானது கிடைக்கும். பிரபல்யமாகக்கூடிய யோகமானது கிடைக்கும். நீங்கள் செய்த நல்ல விஷயங்கள்னால நிறைய பேர் உங்களை தேடி வருவாங்க. நீங்கள் வந்து உங்களுடைய அலுவலகம் வச்சுருக்கீங்கன்னு சொன்னால் அதை இன்னும் பெரிதுபடுத்த முடியும். உங்களுக்கு அந்த உங்கள் வேலைக்கு யூஸ் ஆகக்கூடிய அந்த பொருட்கள்லாம் வந்து புதுப்பிக்க முடியும். இப்படியான பலன்லாம் இந்த நாளில் இருக்குது. நீங்கள் பலன் அடைந்து நிறைய பேருக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு ஆரம்பம் இன்றைக்கு ஏற்படும். மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பெயர் பெற முடியும், நல்ல பொருளை வந்து ஈட்ட முடியும். பூராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு கட்டுப்பாடு தேவை. குறிப்பாக வந்து நல்ல ஒழுக்கம் உங்களுக்கு தேவை. அதை தர்மத்தை கடைபிடிக்கணும் அப்படின்றதையும் சொல்லலாம். இதெல்லாம் இன்றைய நாளில் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் பிரச்சனைகள் கிடையாது, நல்லது நடக்கும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பெரிய நபர்களுடைய நம்பிக்கையை பெற முடியும். மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் திருமணம் சம்பந்தமாக பிடித்த மாதிரியான வாழ்க்கை அமையக்கூடிய யோகத்தை பெறுகிறீர்கள். மகர ராசியில் இருக்கக்கூடிய ஒரு பையனுக்கோ பொண்ணுக்கோ திருமண விஷயங்கள் பற்றி இன்றைய நாளில் பெற்றோர் வந்து முடிவெடுக்கலாம். ஒரு குழப்பமாக இருக்குது, ரெண்டு ஜாதகம் இருக்குது, எதை வந்து ஓகே பண்ணுறது? பெரும்பாலும் எல்லாமே ஈவனாக இருக்குது ரெண்டுத்துலேயும் சொன்னால் இன்றைய நாளில் உங்களால் பெஸ்ட்டு எதுன்றதை உங்களுடைய உள்ளுணர்வை கொண்டு முடிவு பண்ண முடியும். அதே போல் திருமண விஷயங்களில் ஒரு உடன்பாடு வரலை பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் சொன்னால் இன்றைய நாளில் அந்த விஷயமானது நடக்கும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெறலாம். குடும்பத்தில் ஒற்றுமை, அமைதி, சந்தோஷம், மகிழ்ச்சி இதெல்லாம் இருக்கும். திருவோண நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு தெளிவாக இருக்கணும். இல்லைன்னு சொன்னால் வழக்கமான பணியை செய்யணும். முக்கிய முடிவுகளை பெரியவர்களிடத்தில் பெற்றோரிடத்தில் விட்டுடணும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் அற்புதமான பலனை பெற முடியும். இன்றைய நாளில் நீங்கள் எதிர்காலம் பற்றி சிந்திக்கலாம், திட்டமிடலாம். அதெல்லாம் உங்களுக்கு வந்து மிகச்சிறந்த ஒன்றாக இருக்கும். கும்பராசி அன்பர்கள் தடைப்பட்ட காரியங்களை தொடர்ந்து செய்ய முடியும். கடன் வாங்கி ஒரு செயலை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும், அதற்கான யோகம் இருக்குது.
நீங்கள் வந்து கடன் வாங்கிறது சம்பந்தமாக வாங்கக்கூடிய நிலையில் இருக்கிறீங்க, முயற்சிக்கிறீங்க, அந்த கடன் கிடைக்கலன்னு சொன்னால் இன்றைய நாளில் பெருமாளை வேண்டுங்க, பெருமாளை பூஜையுங்க. பெருமாளுக்கு ஏதாவது ஒரு பிடித்தமான ஒரு நைவேத்தியம் தயார் செய்து அதை வந்து பிறருக்கு விநியோகம் பண்ணி அதன் பிறகு வந்து நீங்கள் அந்த கடனுக்கான முயற்சியை செய்தீங்கன்னு சொன்னால் கடன் கிடைக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் அற்புதமான பலனை பெற முடியும். பழைய ரொம்ப காலமாக இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்கக்கூடியது, எதிர்காலத்தில் செய்ய வேண்டிய ஒன்றை தொடங்குறது, இந்த ரெண்டு விஷயமும் சாத்தியமாகும். சதய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்செய்தி கிடைக்க பெறுவீர்கள். நல்லவர்கள் உங்களுக்கு பக்கபலமாக, உதவியாக, துணையாக கிடைப்பார்கள். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் பொன்னான பலனை பெற முடியும். ஆனால் பிறருடைய ரகசியமான விஷயங்கள், பிறருடைய பர்சனலான விஷயங்கள் அதுக்குள்ளே நீங்கள் போகிறத தவிர்க்கணும். மீனராசி அன்பர்களே, இன்றைய நாள் வந்து தொட்டது துலங்கும். உங்களுடைய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தரும். நல்ல உற்சாகம் இருக்கும், தைரியம் இருக்கும். ஜென்மசனி காலத்தில் ஏதோ ஒரு சில நாட்கள் தான் வந்து இது போல் ஒரு உற்சாகமான மனநிலை உங்களுக்கு இருக்கும். அது இன்றைக்கு இருக்குது, அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. காலையிலே தெரிஞ்சிடும் இன்றைய நாள் எப்படி போக போகுதுன்றது. காலையில் எழுந்து கொள்ளும் போதே, எழுந்த கொஞ்ச நேரத்திலேயே நமக்கு தெரிஞ்சிடும் நம்ம எந்த அளவிற்கு இன்றைய நாளில் இருக்கும், அல்லது கொஞ்சம் தொய்வாக இருக்கிறோமா, அதை எப்படி சரி பண்ணிக்கிறது, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத காலையிலே நீங்கள் முடிவு பண்ணி ஒரு நாளினுடைய தொடக்கத்திலேயே அந்த நாளினுடைய பலனை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு வந்து அனுபவம் துணையாக இருக்கும். அப்படி இந்த நாள் உங்களுக்கு ஆக்கப்பூர்வமானதாக அமையும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் பிறர் விஷயத்தில் தலையிடாமல், பிறரை எதிர்பாராமல் உங்களுடைய பணியில் கவனம் செலுத்துறீங்கன்னா நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் முக்கியமான செயல்களை செய்யலாம், நற்பலனை சுலபமாக பெறலாம். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் நமக்கு தெரிந்தது கொஞ்சம்தான் உலகத்தில், தெரியாதது நிறைய இருக்குது அப்படின்ற மனோபாவத்தோடு இன்றைக்கு இருந்தீங்கன்னு சொன்னால் நல்ல பெயர் எடுக்க முடியும். நீங்களும் வந்து நல்ல நிலைக்கு உயர்றதற்கான வாய்ப்பு கிடைக்கும். இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு சஷ்டி. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.